உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
தெய்வம் மாதிரி வந்து உதவி பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றிமா.
அன்னைக்கு நீ என் உயிரை காப்பாத்தினியே, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு உதவியே கிடையாதுப்பா. தயவு செஞ்சு அழாத. என்னைக்கு உன்னை நான் என் கம்பெனியில சேர்த்தேனோ அப்பவே உன்னை என் குடும்பத்துல ஒருத்தனா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எப்பவும் உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட தாராளமா கேட்கலாம், சரியா? அப்ப நாங்க கிளம்புறோம்.
என்ன வந்ததும் கிளம்பிட்டீங்க? இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம்ல.
பரவாயில்லைங்க, நிறைய வேலை கிடக்கு. டிடிக்கு வேற இப்பதான் கல்யாண பேச்ச ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு நல்ல வரன் வந்திருக்கு. அத பத்தி விசாரிச்சுட்டு அடுத்தடுத்து வேலையெல்லாம் பார்க்கணும்.
ஆமாம்மா, பவியும் அர்ஜுனும் கூட இதை பத்தி ஆபீஸ்ல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேம்மா.
ஓஹோ, கம்பெனி மேனேஜர் ஒரு விஷயத்தையும் விடுறதில்ல போலயே.
ஆ சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம். வரோம் கிஷோர். ம்,
ஆ போயிட்டு வாங்க.
ம்,
வரோம்மா.
சரிங்க, நாங்க வரோம்.
வாமா.
இந்தாப்பா.
ஆ ஆ தேங்க்யூம்மா, thank you.
ம்.
வரோம்மா.
ம்.
பாத்தியாம்மா, அன்னைக்கு அஞ்சாயிரத்துக்கு அப்பாவை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு எனக்காக ஆறு லட்சத்தை சிங்கிள் செக்கா கொடுத்துட்டு போறாங்க.
டேய், இந்த ஆறு லட்சமெல்லாம் பிச்சை காசுடா. இன்னும் இந்த ரமாதேவி என்னெல்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்காளோ அது எல்லாத்தையும் நீ புடுங்கணும்டா.
கண்டிப்பா அது நடக்குமா? அதுக்கு முன்னாடி ஏதோ மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களாமே, அவனை பத்தி விசாரிக்கணும்.
டேய் லூசாடா நீ. அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற, அப்புறம் எதுக்கு மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்கணும்னு சொல்ற?
மா, நான் எது செஞ்சாலும் அதுல ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் ரமாதேவி குடும்பத்துக்கே வெட்டுற குழியா இருக்கும். நீ அமைதியா என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.